அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்களுடைய இணைவால் அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. எந்த விதியாலும் இவற்றை மாற்ற இயலாது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இந்த ஜூன் மூன்று மற்றும் நான்காம் தேதிகள்ல முக்கிய ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிக்க இருப்பதாலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக இருக்கிறாருங்க. விரயத்தில் இருந்தாலும் கூட அவரால் வருமானம் அதிகரிக்கும் வண்ணமாதாங்க அமையிருக்குது. பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பதால உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரமும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சிலர் வெகு காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டுங்க. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக தொழிலில் ஏற்பட்டு வந்த பல பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடங்கள் இந்த வாரத்துல நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. இருந்தாலும் கூட இந்த இடம் வாங்குவது விற்பது சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. அதே போல சிலர் சொந்த கட்டிடத்திற்கு உங்களுடைய தொழிலை மாற்றும் முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கீங்க. இந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலையும், பதவியில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக வேலை தேடி அலைந்த காலம் போய் வேலை உங்களை தேடி வந்து அமைய அமையக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. அதுவும் இந்த வேலை உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலையாகவும் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலையாகவும் அமைய இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களிடமிருந்து வரும் செய்திகள் மகிழ்ச்சி அளிக்கும் விதமா அமைய இருக்குது. அதே போல பிள்ளைகளுடைய திருமணம் முதலிய சுப காரியங்கள்ல ஏற்ற நேரமா இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு நல்ல ஒரு வரன் அதுவும் கூடிய விரைவில் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு விரயத்தில் சுக்கிரன் மற்றும் குரு இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க.
காரணம், தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல புத்திர பாக்கிய யோகமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் சுக்கிரனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக புத சுக்கிர யோகம் செயல்படுவதால் பொருளாதார நிலை உயர இருக்குது. விரயத்தில் இருந்தாலும் கூட இது சுப விரயங்களாகவே அமைய இருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரம் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அதாவது பஞ்சம மற்றும் விரயாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திலேயே குருவோடு இணைந்து சஞ்சரிப்பதால நல்ல சம்பவங்கள் பலவும் குடும்பத்தில், உத்தியோகத்தில் அல்லது தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல நடைபெற இருக்குதுங்க. நாடு மாற்றம், வீடு மாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தேடி பார்த்தும் கிடைக்காமல் இருந்த ஒரு பொருள் இப்பொழுது தேடாமலேயே உங்களுடைய கைக்கு கிடைக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்பு மகிழ்ச்சி தருங்க. சுப விரயங்கள் அதிகரிக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பார்கள். வளர்ச்சியில் இருந்த தளர்வுகள் அகன்று முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குவர் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்குங்க. தாய் வழி ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. பெரிய அளவில் சொத்துக்கள் வாங்கி அதை விரிவாக்கம் செய்ய முற்பட இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீடு வாகனம் வாங்க கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் உண்டு என்பதால அதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க இருக்குதுங்க. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் அல்லது பொருள் இப்போது அதிக விலைக்கு விற்பனையாகி உங்களை மகிழ்ச்சி படுத்தும் விதமா அமையிருக்குது. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற உங்களுடைய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குதுங்க. பிரித்து சென்ற சொந்தங்கள் இப்போது மீண்டும் வந்து சேர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் வரலாங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் விதமா அமைய இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க. குடும்பத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் சிக்கனத்தை கையாள வேண்டிய நேரம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. குடும்ப சுமை கூடுங்க. இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில், அதாவது விரயஸ்தானத்தில் குருவோடு அமர்ந்திருக்கிறாருங்க. உறவினர்களிடம் கவனமாக இருங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் நடந்து குடும்ப ஒற்றுமை குறையலாங்க. பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால தேவையற்ற விதத்தில் பணம் செலவழியுங்க. திடீர் பயணங்கள் கூட ஏற்படலாங்க. அவை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அல்லது தடுமாற்றத்தை கூட ஏற்படுத்தலாங்க. கவனமாக இருப்பது நல்லது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.